நமக்கு நாலாபுரத்திலிருந்தும் ரிசுக்கை அள்ளித்தரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய சக்தி வாய்ந்த திக்ர். அலைக்கும் கண்ணியமானவர்களே, ரஜபு பிறை பதினொன்னில் பரக்கத் பொருந்திய நாளான இந்த ஒரு நாளை நாம் அடைந்திருக்கின்றோம். இந்த ஒரு நாளில் நாம் செய்ய வேண்டிய மிகவும் முக்கியமான ஒரு அமல், இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்று செய்த மிகவும் சக்தி வாய்ந்த, அவர்களினுடைய மரணம் வரை அவர்களினுடைய ரிசுக்கில் பரக்கத்தை அள்ளி கொடுத்த ஒரு சக்தி வாய்ந்த திக்ர். இந்த ஒரு திக்கரை மட்டும் இன்றைய தினம் நாம் அனைவரும் செய்தோம் என்றால் நம்மினுடைய ரிசுக்கில் எப்போதுமே நாம் மரணிக்கும் வரை தட்டுப்பாடே ஏற்படாது. இன்னும் ரிசுக் என்பது அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய ஒன்று. நாம் என்னதான் செய்தாலும், நாம் என்னதான் போட்டி போட்டாலும், நாம் சம்பாதித்தாலும் சரி, சம்பாதிக்காவிட்டாலும் சரி, அல்லாஹ் இதை கொடுக்க வேண்டும் என்று நாடினால் மட்டுமே நமக்கு ரிசுக்கு வந்தடையும். அல்லாஹ் நாடவில்லை என்றால் எந்த ஒரு ரிசுக்கும் நாம் என்ன செய்தாலும் நமக்கு கிடைக்காது. ஏனென்றால் ரிசுக்கை வழங்கக்கூடியவன் ராசிக் அல்லாஹ் ஒருவன் தான். அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்விடத்துல இந்த ஒரு திக்கரை ஓதி நாம துஆக்களை கேட்டோம், அல்லாஹ்விடத்துல ரிசுக்கை கேட்டோம் அப்படின்னா நம்முடைய ரிசுக்கு எந்த புறத்தில், நாலாபுறத்தில் எங்கே இருந்தாலும் நம்மிடம் வந்தடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். இன்னும் நாம் தேவைகள், நாம் என்னவெல்லாம் தேவைகள் நிறைவேற்றப்படவில்லை அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டோமோ அப்படிப்பட்ட அனைத்து தேவைகளையும் நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். இந்த இரண்டு திக்ருகளையும் இன்றைய நாளில் நீங்கள் ஓதினீர்கள் என்றால் மிக விரைவில் மூன்றே நாட்களில் உங்களை தேடி, நீங்கள் எதை நாடினீர்களோ, எதை ஆசைப்பட்டீர்களோ அது உங்களை தேடி வரும். இன்னும் உங்களினுடைய ரிசுக்கில் எந்த விதமான தட்டுப்பாடும் இருக்காது. அப்படி நபி அவர்கள் ஓதிய அந்த ஒரு திக்ர் என்ன? ஆக கண்ணியமானவர்களே, இதை நாம் அனைவரும் தவற விட்டுவிடாமல், மிஸ் பண்ணிடாமல் ஓதிவிட வேண்டும். முதலில் இந்த ஒரு திக்ர், இந்த ஒரு சின்ன வார்த்தை, அல்லாஹிற்கு பிரியமான வார்த்தை யா லத்தீஃப் என்ற வார்த்தையை நூத்தி இருபத்தி ஒன்பது முறை ஓதிக்கொள்ளுங்கள். எப்பன்னு சொன்னா காலையில, மாலையில, காலை பிளஸ் சாயங்காலம் யா லத்தீஃப் என்ற வார்த்தையை நூத்தி இருபத்தி ஒன்பது முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்கர், இது வந்து ஒரு குர்ஆனுடைய வசனம். இந்த ஒரு திக்கரை பதிமூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி யர்சுகு மை யஷாஉ வஹுவல் கவியுல் அசீஸ். தமிழ் தெரியாதவர்களுக்கு தமிழில் நாம் பதிவு செஞ்சுருக்கோம், அதை பார்த்து அனைவரும் ஓதுங்கள். இன்னும் இதனுடைய பொருள் நன்றாக கேளுங்க, இதனுடைய பொருள் மிகவும் சூப்பராக இருக்கும். அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி, அல்லாஹ் தான் தன் அடியார்களின் மீது இரக்கம் காட்டக்கூடியவன், கிருபை செய்யக்கூடியவன். யர்சுகு மையஷா, அல்லாஹ் யாரை நாட்டுறானோ அவருக்கு மட்டும்தான் ரிசுக்கை கொடுக்கிறான். வஹுவல் கவியுல் அசீஸ், அவன்தான் சக்தி வாய்ந்தவன். அசீஸ், அவன்தான் கண்ணியமுடையவன் அப்படின்றதான் இதனுடைய பொருள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை இன்றைய நாளில் நாம் யாரும் தவற விட்டு விடாமல் நாம் அனைவரும் போதுவோம். நம் அனைவரினுடைய ரிசுக்கிலும் அல்லாஹ் பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் இன்னும் நம்ம அனைவரினுடைய தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொளியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் பிறருக்கு ஷேர் செய்யுங்க, இன்னும் நமக்கு கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.